அவுதுபில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, பலஸ்தீன் மீட்பு போர் 323வது நாளை எட்டி இருக்கிறது. அதனுடைய பல சர்வதேச நிகழ்வுகளையும் வழக்கமான தாக்குதல்களையும் வைகறை விஷன் சேனலில் இடம்பெறச் செய்திருக்கிறோம். அனைவரும் அதை பார்க்க வேண்டும், சப்ஸ்கிரைப் பண்ண வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு இந்த பதிவில் மீண்டும் கமலா ஹாரிஸினுடைய பல்டி ஒன்றை நாம் பார்க்க போகிறோம். இதில் என்ன, முதல் முதலில் முஸ்லிம்களுடைய ஆதரவை பெறுவதற்கு கமலா ஹாரிஸ் என்ன செய்தார் என்பதை நேற்று நாம் நமது பதிவில் இடம்பெறச் செய்தோம். காசாவில் விழுகின்ற குழந்தைகளின் பிணங்களை பார்த்துவிட்டு கண்ணை பொத்தி கொண்டு இருக்க முடியாது, இப்பொழுது உடனடியாக பேச்சுவார்த்தை மூலம் இந்த போரை முடிக்க வேண்டும் என்று பேசியிருந்தார். அதன் பிறகு உமன் ஃபார் கமலா ஹாரிஸ் என்ற ஒரு அமைப்பை, முஸ்லிம் உமன் ஃபார் கமலா ஹாரிஸ் என்ற ஒரு அமைப்பை ஏற்படுத்தினார்கள். அந்த அமைப்பின் வழி அவளுக்கு ஆதரவு தேடுவதற்கு முயற்சி செய்தார்கள். ஆனால் நான் பாலஸ்தீனை சேர்ந்த ஒரு பெண்மணியும் பேச விடுவேன் என்று சொன்னவர் மறுத்து விட்டார். இப்பொழுது நேர ஆப்போசிட் சைடுக்கு போயிட்டார். அது என்னவென்று சொன்னால், அமெரிக்காவில் வாழ்கின்ற ஹாஸ்டேஜஸ்னுடைய குடும்பத்தினரை தன்னுடைய பிரச்சார மேடைகளில் பேச விடுவாராம். அதற்கு அதை பேலன்ஸ் பண்ற அளவுக்கு பாலஸ்தீனம் சார்ந்த மக்களை நீங்கள் பேச விட வேண்டும். அமெரிக்காவில் வாழ்கின்ற காசாவும் மற்ற பொதுவான பாலஸ்தீன பகுதிகளையும் சேர்ந்தவர்களையும், உலகெங்கிலும் அகதிகளாக வாழ்கின்ற பாலஸ்தீன முஸ்லிம்கள் அமெரிக்காவிலும் வாழ்கிறார்கள், அவர்களையும் பேச விட வேண்டும் என்று கேட்டிருக்கிறார்கள். ஆனால் கமலா ஹாரிஸ் அதற்கு பதில் சொல்லவில்லை. இப்பொழுது எந்த தரப்பாரும் பேச வேண்டாம், நான் மட்டும் என்னுடைய தேர்தல் பிரச்சாரத்தை செய்கிறேன் என்று சொல்லியிருக்கிறார். ஆனால் ஜோ பைடனும் கமலா ஹாரிஸும் இன்னும் உள்ளவர்களும் என்ன செய்து கொண்டிருக்கிறார்கள் என்றால், நேற்றும் 1,00,000 டன் ஆயுதங்களை அனுப்பியிருக்கிறார்கள். தாங்கள் கொடுக்கின்ற கொலைபாதக ஆயுதங்களை மக்கள் கண்டுகொள்ளக்கூடாது என்பதற்காக இது போன்ற நாடகங்களை நடித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அமெரிக்காவினுடைய மக்கள் அத்தனை பேரும் பாலஸ்தீன மக்களோடு நிற்கிறார்கள். ஆகவே பாலஸ்தீன மக்களை ஆதரித்து அரவணைத்து செல்லவில்லை என்றால், தேர்தலுக்கு முன்னால் ஒரு பேச்சுவார்த்தை மூலம் ஒரு போருக்கு ஒரு முடிவு வரவில்லை என்று சொன்னால், தொடர்ந்து காசாவில் குண்டுகள் விழுந்து கொண்டிருக்கும் என்று சொன்னால், நாட்கள் போக போக கமலா ஹாரிஸினுடைய வெற்றி வாய்ப்பு குறைந்து கொண்டே வரும் என்பதை பல நோக்கர்களும் சொல்லியிருக்கிறார்கள். இந்த பின்னணியில் இப்பொழுது நடந்து கொண்டிருக்கின்ற, இப்பொழுது நடக்கவிருக்கின்ற பேச்சுவார்த்தைக்கு ஹமாஸும் தன்னுடைய டெலிகேட்ஸை அனுப்பியிருக்கிறது என்று சொன்னால், இந்த அழுத்தங்களுக்கு அமெரிக்காவும் உள்ளாகி இருக்கிறது. இதனிடையே ஒன்று நடந்திருக்கிறது. அமெரிக்காவினுடைய பல்வேறு அரசு துறைகளில் இருந்த செயலாளர்களும் மத்திய மிடில் ஈஸ்ட் என்று சொல்லக்கூடிய மத்திய கிழக்கு நாடுகளுக்கு விரைந்திருக்கிறார்கள். காரணம் என்னவென்று சொன்னால், ஈரானுடைய வெளிவிவகாரத்துறை அமைச்சர் வந்து சிரியா ஈராக்குடைய வெளிவிவகாரத்துறை அமைச்சர்களை பார்த்து, இந்த சந்திப்பு எப்பொழுது நடந்தது என்று சொன்னால் 2 நாட்களுக்கு முன்னால் சவுதி அரேபியாவினுடைய வெளிவிவகாரத்துறை அமைச்சர் வந்து ஈரான் ஈராக் வெளிவிவகாரத்துறை அமைச்சர்களை சந்தித்து விட்டு போனார். ஒருவேளை அவர் ஏதாவது இப்பொழுது ஏற்பட்டிருக்கின்ற அரபு ஒற்றுமையை குலைப்பதற்கின்ற அளவில் அமெரிக்காவுக்கு பயந்து ஏதாவது பேச வந்திருப்பாரோ என்று அறிந்து ஈரானுடைய வெளிவிவகாரத்துறை அமைச்சர் வந்தார். அவர் வந்து Iran, Iraq, Syria, Yemen, Lebanon இப்படி ஒரு அணியை சேர்த்து வைத்துவிட்டு போனார். எகிப்து இப்பொழுது கொஞ்சம் நெஞ்சுரத்தோடு பேசுகிறது. பிலடெல்பியா என்ற அந்த காரிடார் நாங்கள் எந்த நிலையிலும் இஸ்ரேலுக்கு தரமாட்டோம், ஒரு டவர் கூட, கண்காணிப்பு டவர் கூட வைத்துக்கொள்ள அனுமதிக்க மாட்டோம் என்று தெளிவாக சொல்லிவிட்டார். 1000 முறை அழுத்தங்களை கொடுத்த பிறகும் அவர் எகிரி குறித்து இந்த அறிவிப்பை செய்து விட்டார். ஜோர்டானுடைய வெளிவிவகாரத்துறை அமைச்சர் எங்களுடைய எதிர்காலத்தை நீ இஸ்ரேல் முடிவு செய்ய வேண்டாம் என்று சொல்லியிருக்கிறார். அதன் பொருள் இதுவரைக்கும் ஜோர்டானுடைய எதிர்காலத்தை இஸ்ரேல் தான் முடிவு செய்திருக்கிறது என்பது சுயப்பிரவேசமாக பிரவசமாக வெளியே வருகிறது. அந்த அளவுக்கு அவரும் பேசியிருக்கிறார். ஆகவே மிடில் ஈஸ்ட் சொல்லக்கூடிய மத்திய கிழக்கு நாடுகளுக்கு அமெரிக்காவினுடைய அதிகாரிகள் அத்தனை பேரும் படையெடுத்து வருகிறார்கள். இவர்களை சீர் செய்யவில்லை என்று சொன்னால், இவர்களுடைய ஒற்றுமையை கலைக்கவில்லை என்று சொன்னால், இவர்கள் இஸ்ரேலுடைய எதிர்காலம் என்று ஒன்று இல்லை என்று இஸ்ரேலில் இருக்கக்கூடிய இராணுவ நோக்கர்கள் என்ன சொல்லுகிறார்கள் என்று சொன்னால், இன்னும் ஒரு வருஷம் இப்படியே போனால் இஸ்ரேல் என்பது இந்த உலகத்தின் வரைபடத்தில் இருக்காது என்று சொல்லி இருக்கிறார்கள். இப்பொழுது இஸ்ரேலை எப்படியாவது காப்பாற்றியாக வேண்டும். அதற்கு பக்கத்துணையாக ஜோர்டான், ஈஜிப்ட், பஹ்ரைன், UAE போன்ற நாடுகளை நாம் இணைத்தாக வேண்டும் என்ற முடிவுக்கு வந்திருக்கிறது அமெரிக்கா. ஆகவேதான் படையெடுக்கிறார்கள் மத்திய கிழக்கு நாடுகளுக்கு. இதனிடையே தாலிபான்கள் அம்பாசடர் எல்லா இடமும் நியமிக்க ஆரம்பித்திருக்கிறார்கள். UAE என்ற யுனைடெட் அரப் எமிரேட்ஸ் நாடு தாலிபான்களுடைய அம்பாசடர் நேற்று வரவேற்றிருக்கிறது. ஆகவே அங்கேயும் கொஞ்சம் இஸ்லாத்தின் பக்கம் சாய்ந்தால்தான் வாழ முடியும் என்ற எண்ணம் அங்குள்ள ஆட்சியாளர்களுக்கு வந்ததாக தெரிகிறது. இப்படி ஒரு ஒற்றுமை வந்து கொண்டிருக்கிறது. இதைத்தான் பெகிஸ்கியான் நேற்று இமாம் கொமேனியினுடைய இதில் உரையாற்றுகின்ற போது அதை நேற்றே நான் சொன்னேன். நாம் ஒன்றுபட்டால் நிச்சயமாக வெற்றி கிடைக்கும். நாம் பிரிந்திருக்கும் வரைதான் இஸ்ரேல் தன்னுடைய ஆட்டங்களை நடத்த முடியும் என்று. இப்பொழுது மகத்தான ஒரு மாற்றம் என்னவென்று சொன்னால், அரபு நாடுகள் ஈரானை நம்பி நாம் நிற்க முடியும், அமெரிக்காவை நம்பினால் நாம் வந்து நம்மவர்களுக்கே துரோகம் செய்ய வேண்டியது வருகிறது என்பதை உணர்ந்து கொண்டது போல் தெரிகிறது. இணைந்திருங்கள், எல்லா தகவலையும் உங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்கிறோம். வாகிருதவானால்.